வணக்கம். கடலூர் மாவட்டம் kattumannarkoil நகரத்திலே பொன்னியின்செல்வன் சரித்திர புகழ் சோழர் சரித்திர மன்னர்களுடைய ஒரு சிறப்புமிகு சிவாலயம் குந்தவை நாச்சியார் அவர்களுடைய ஆலய திருப்பணியும் அவரால் கட்டமைக்கப்பட்டு குடமுழுக்கு விழாவும் அவ்வவ்விய நேரங்களிலே ஆலயத்தினுடைய சிறப்பு பூஜைகளும் நடந்தேறுவது அந்த காலத்திலே வாடிக்கை. அப்படியாக ஒரு நிகழ்வுதான் 1008 கலசங்கள் வைத்து ஆலயத்திலே நன்னீராட்டு விழா சாமிகளுக்கு நடைபெறும். குந்தவை நாச்சியார் காலத்திலே சுமார் 1000 வருடங்களுக்கு முன்பு இப்படியாக 1008 கலசங்கள் வைத்து இந்த ஆலயத்திலே பூஜை வழிபாடுகள் குந்தவை நாச்சியார் அவருடைய தலைமையிலே நடைபெற்றிருப்பதாக வரலாறுகள் சொல்கின்றன. அப்படியான ஒரு சிறப்புமிகு ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகம் நடைபெற்று 48 நாள் பூர்த்தி செய்கின்ற விதத்திலே 1008 கலசங்கள் வைத்து இன்று யாகசாலையிலே 3 நாட்களாக வேத மந்திரங்கள் ஓதிட அந்த கலசங்களை எடுத்து சென்று ஆலயத்திலே அனைத்து சாமிகளுக்கும் ஸ்ரீ சவுந்தரநாயகி உடனுடைய அனந்தீஸ்வரர் ஆலயத்தினுடைய அனைத்து மூர்த்திகளுக்கும் சாமிகளுக்கும் இன்று அபிஷேக ஆராதனை மிக நேர்த்தியாக செய்யப்பட்டது. வரலாற்று சிறப்புமிக்க சோழ சரித்திர மண்ணினுடைய பொன்னியின்செல்வன் அங்கமாக விளங்கக்கூடிய இந்த அனந்தீஸ்வரர் ஆலயத்தினுடைய இன்றைய 1008 கலசங்களுடைய நன்னீராட்டு விழா என்பது மிக சிறப்பான ஒரு விழாவாக 48 மண்டல பூஜை நிவர்த்தியிலே செய்யப்பட்டிருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இவ்வளவு அரியதொரு வாய்ப்பு இந்த மக்களுக்கு காண கிடைக்காத ஒரு பொக்கிஷமாக இன்றைய நிகழ்வு நடந்தேறி இருக்கிறது. ஓம் சிவாய நம, நமச்சிவாயம் வாழ்க, தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று கடலூர் மாவட்டத்தினுடைய kattumannarkoil நகரத்திலிருந்து Pasungudil பசுமை செழியன் இந்த நேரத்திலே இந்த கருத்தை இங்கே பரிமாறுவதிலே மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். Pasungudil யூடியூபின் வாயிலாக ஆன்மீக தகவலையும் தெய்வீகம், தேசியம், தெய்வீகம் சார்ந்த கருத்துக்களை எமது Pasungudil யூடியூபிலே யாம் பகிர்ந்து வருவதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எனக்கு சப்போர்ட் செய்து வருகின்ற இதுவரை என்னோடு உடன் நிற்கின்ற அனைத்து ஆதரவாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கி மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு உங்களுடைய பேராதரவை நல்குமாறு உங்கள் பாதம் தொட்டு பணிந்து கேட்டுக்கொள்ளும் இந்த வேளையிலே ஓம் சிவாய நம, நமச்சிவாயம் வாழ்க என்று சோழ மன்னர்கள் காலத்திலே 1008 கலசங்கள் வைத்து பூஜை செய்யப்பட்ட அந்த ஆலயத்திலே சுமார் 1000 வருடங்களுக்கு பிறகு இந்த வருடம் 2025 இன்று அந்த 1008 கலச பூஜைகளுடைய நன்னீராட்டு விழா ஆலயத்திலே சிறப்பாக நடந்தேறி இருக்கிறது. அனந்தீஸ்வரர் ஆலயத்திலே என்று சொல்லலாம். வேத மந்திரங்கள் ஓதிட 3 நாட்களாக இந்த யாகசாலையை துவங்கப்பெற்று கலசங்கள் அங்கே நிலைநிறுத்தப்பட்டு ஐயனுடைய சிவனுடைய அருளோடு ஆசியோடு உமையவளுடைய ஆசியோடு இன்றைய தினம் அந்த குடமுழுக்கு 48 மண்டல பூர்த்தியும் சிறப்பாக நிறைவேறி இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு ஒரு அற்புதமான காட்சியினை காட்சிப்படுத்தி உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே Pasungudil யூடியூபின் வாயிலாக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சொல்லி அனைவரையும் இந்த நேரத்திலே வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். சிவாய நம, நமச்சிவாயம் வாழ்க. ஓம் சிவாய ஓம் நமோ நமச்சிவாய நம ஓம். ஓம் ஸ்ரீ மகேஸ்வராய நமக. இந்த காணொளியை காட்டுமன்னார் கோயிலிருந்து Pasungudil யூடியூபர் நான் பசுமை செழியன் உங்களிடையே பகிர்கிறேன். நன்றி, வணக்கம்.
யாரை வாங்கினீங்களா பார்த்தீங்களா?